ஐயோ சொன்னீங்கன்னா நைட்டு சோறு கிடைக்காத. அடுத்தடுத்த படிகள் போறதும் உயரத்தை நோக்கி தான் பயணிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. ஸோ வந்து உங்க கூட எப்பவுமே வந்து உங்க மனைவி வந்து எப்பவுமே ஒரு பேக் போன் சப்போர்ட்டா இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு இந்த விழாலையுமே வந்து என்னங்க?
பேசிட்டு கூப்பிடட்டுமா? நான் பேசிட்டு கூப்பிடட்டுமா?
தாராளமா.
அதான் சார் உங்ககிட்ட கேட்குறேன், உங்க பர்மிஷனோட பிரியங்கா மேம். ஏன்னா நாங்கெல்லாம் அவங்களோட ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டால.
ஐயோ சொன்னீங்கன்னா நைட்டு சோறு கிடைக்காத.
மேம் அந்த ஷோ பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
என்னம்மா?
எஸ் எஸ்.
ம் ம்
ஏன்னா நான் அவங்கள மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றேன். ஷோ நேம் தெரியாது, ஆனால் கண்டிப்பா எனக்கு கரெக்டாக அது வந்துடும் யூடியூப்ல கரெக்டாக.
சொல்ல வராங்க.
ஓ, அவர் என்ன சொன்னார்னா, நான் பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களை நான் நினைச்சேன் நீங்க போய் அவங்க கிட்ட வந்து வரீங்களா பர்மிஷன் கேட்டு அப்படின்னு நினைச்சேன்.
அதெல்லாம் தேவையில்லை. பர்மிஷன் இல்லாத கிருமிஷன் ஆகுது. வாண்டா உடனே வந்துடுவோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சார் நைட்டு சார் பார்த்துக்கோங்க சார், உங்க விருப்பம் சார்.
ஓகே, நான் ஸ்டேஜ் is yours.
என்னங்க 25 வருஷமா குப்பை ஓட்டுற எங்களுக்கு தெரியாதா? வா தலைவா, வா தலைவா. என்ன கைத்தட்டல் கம்மியா இருக்கு? ஆடியோ கொஞ்சம் லெவல் ஏத்திக்கமா. ஓகே, இந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். sigaram talentina 2024 நிகழ்ச்சியில் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகாக குட்டீஸ்லாம் அதில் ஒரு குட்டீஸ் ரொம்ப அழகாக பண்ணுச்சுங்க. அதை பார்க்கும்போது என் தங்கச்சி பிள்ளை மாதிரியே இருந்துச்சு. அந்த குட்டி பிள்ளை இப்போ தான் கூப்பிட்டு கூட பேசினேன். அவ்வளோ எங்கே அந்த பிள்ளைய உள்ளே போயிடுச்சா? ஓகே ஓகே, இருக்கட்டும். அந்த குழந்தைகள் எல்லாருக்குமே எங்களுடைய அந்த வருது பாருங்க, நல்லா சைனீஸ் பொம்மை மாதிரி. என்ன எங்க அப்பா ஆத்தா பெற்று விட்டுருக்காங்க பாரு, கண்ணங்கரேன்னு. Very good. எங்க முடி வெட்டினீங்க?
சலூன் கடையில்.
ஆத்தாடி, இது மரண மொக்கையா இருக்கும் போலயே. இதுகிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? பேச சோவா நடத்துறாங்க, விறுவிறுன்னு வர வேண்டியதானே. யார் உன் தங்கச்சியா? அப்படிங்களா? உங்க பேரு?
கேஷ்னா.
உங்க பேரு பேசுனாவா?
அஷிதா.
அஷிதா. என்ன படிக்கிறீங்க?
ஃபோர்த்.
எத்தனை வருஷமா?
4 வருஷம்.
என்ன 4 வருஷமாகுது? என்னைய விட அஸ்திவாரத்தை பலமா போட்டிருக்கேன். அதாவது நீங்க குழந்தையும் தெய்வம் ஒண்ணு அப்படி பார்க்காதீங்க. கத்து கொடுத்த வாத்தியார பெரிய மனசு இல்லை அந்த பிள்ளைக்கு, அதனாலதான் 4 வருஷம் படிக்குது. Very good. உங்க கூட ஒரு பையன் ஆடினானே, அந்த பையனுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்பு?
இங்க சொல்ல முடியாது.
என்னங்க இங்கே சொல்ல முடியாதுங்குது. ஏம்பா, இந்த குழந்தையுடைய ப்ரொடியூசர்ஸ் எங்கம்மா இருக்கீங்க? யாரும்மா இங்க வாங்கம்மா.
சார், சிகரத்தோட மிக சிறந்த சிகரம் அவங்க நம்ம ஹேமா மேம் சார்.
நல்லா வச்சிருக்கீங்கம்மா உங்க சிகரத்தை. கேட்டா அது சொல்லுது, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது அப்படிங்குது. வெரி குட், சூப்பர் சூப்பர் குட்டி, வாழ்த்துக்கள். Thank you. Okay போங்க, thank you. ஏன்னா ரொம்ப கலாச்சம்னு வச்சுங்களேன், அதுக்கு தான். ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது கை தட்டணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், படக்குன்னு தட்டிருங்க. இந்த அப்படி கொண்டாந்துட்டு இப்படி நிப்பாட்டுறது அந்த வேலை வச்சுக்கிறாங்க. ஏன்னா நீங்க எப்ப தட்டுவீங்கன்னு நான் குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். படக்குன்னு நிப்பாட்டினவொடனே எனக்கு கிருகிருன்னு வந்துடும். அதே மாதிரி எந்திரிச்சு போகணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு ஆளா எந்திரிச்சு போங்க. குபீர் குபீர்னு எந்திரிக்காதீங்க, எனக்கு நெஞ்சு வலி வந்துடும். இப்பதான் திருவண்ணாமலையிலிருந்து பிபி மாத்திரையெல்லாம் போட்டு வரேன். ஏன்னா ஆண்களை பத்தி பிரச்சனையே கிடையாது, எந்திரிச்சு போறதும் தெரியாது வர்றதும் தெரியாது. பார்த்துருக்கீங்களா? ஜென்டில்மேன்ஸ் ஆண்கள்லாம். ஆனா பெண்கள் இருக்கீங்க பாருங்க, அதே பார்த்த குரூப்ல இந்த உட்காந்துருக்குல ஒரு குரூப் எந்திரிக்கும் போது சும்மா பாருங்களேன், அப்படின்னா அங்க ஒரு 50 பேர் காலி ஆயிரும். அந்த 50 பேர்த்த திரும்ப புள்ள பண்றதுக்குள்ள நான் படாத பாடு படணும். நீங்க நினைப்பீங்க, இப்ப அவங்கெல்லாம் வந்து சோலோவா போய் ஸ்டாண்டப் காமெடி மிமிக்ரிலாம் பண்ணி நல்லா காசு பாக்குறாங்க. ஒரு நாள் முதல் மல்ல சொன்ன மாதிரி ஒரு நாள் இந்த மைக்கை புடிச்சு நீங்க நின்று பேசி பாரு, அப்ப தெரியும் என்ன கஷ்டம் என்ன நஷ்டம்னு. ஏன்னா இங்கெல்லாம் முன்னாடி பாருங்க, மாமிஸ்லாம் அழகா உட்காந்து பாக்குது பாருங்க, குரு குருன்னு மல்கோவா மாமி எங்க எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க பாருங்க. ஏன்னா சில நிகழ்ச்சியில முதல் ரோல உட்காந்து முறைச்சு பார்ப்பேன், பார்த்துருக்கீங்களா? இப்படியே முறைப்பேன் நம்மளை.
அப்புறம் அவ்வளவுதான், நமக்கு வர்றது வராம போயிடும். நம்ம ஒரு ஃப்ளோல இந்தம்மா பிளாக்கிஸ் ஒருத்தர் கேவலப்பட்ட ரொம்ப கை தட்டுறீங்க, பார்த்துக்கிடுங்க. டிஸ்கரேஜ் பண்ணி போயிருவேன் உங்களை, எக்மோர் எக்மோர் பண்ணி போயிருவேன். அப்பா கொஞ்சம் லெவல் ஏத்திக்கப்பா, ஆடியோ லெவல் ஏத்திக்க ராஜா. ஏன்னா நான் வந்து குறிப்பா 5 மினிட்ஸ் எடுத்துக்கலாம்ல. ஏன்னா எவ்வளவு நேரம் பேசுறதுன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு நேரம் கேட்பான்னு தெரிஞ்சு பேசணும், அதுதான் முக்கியம். என்ன மேடம் கரெக்டா? ஏன்னா நம்ம சௌகரியத்தை நம்ம பேசிக்கிட்டே தெரிஞ்சிடக்கூடாது. இன்னும் நிறைய அவார்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு, அதனால நான் நேரம் ரொம்ப எடுத்துக்க விரும்பல. இந்த நல்லா உட்காந்து சிரிக்கிறீங்க, ரசிக்கிறீங்க. எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் தங்கத்தட்டோ வெள்ளித்தட்டோ தேவையில்லை, உங்களுடைய அன்பான கைத்தட்டல் தான் போர்லிக்ஸ் ஹார்லிக்ஸ் மாதிரி. அதனால வர்ற குழந்தைகளுக்கும் நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை ஆடுது அப்படின்னு நினைச்சு கை தட்டுங்க. பக்கத்து வீட்டு பிள்ளை ஆடினா கூட கை தட்டுங்க. பக்கத்து வீட்டு பிள்ளை ஆடினா இந்த அது எப்படி ஆடுது பாத்தியா, வரட்டும், நீங்க ஆடுனா அங்க போய் முடிச்சுட்டு நிக்கிற அப்படிலாம் பண்ணாங்க. பாவம் பச்சை பிள்ளை அது என்ன செய்யும்? நான் எப்பயுமே இந்த மாதிரி ஸ்கூல் ஃபங்க்ஷனு இந்த மாதிரி குட்டீஸ் இருக்க ஷோக்கு போறேன்னு வச்சுங்களேன், மெயினா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஸ்கூலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், டீச்சரை பார்க்கறதுக்காகவே போவேன். அப்படி கை தட்டி என்னை டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. நான் வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியிலிருந்து வந்தவன். I have a parents, புரிஞ்சுக்குங்க. எதுக்கு டீச்சரை பார்க்க போறேன்றதை அப்படி சொல்லிடுவேன். இப்ப நீங்களும் அதை உணர்ந்து கை தட்டுவீங்க. எப்படி தெரியுமா? இப்ப இந்த குழந்தைங்க ஆடுச்சுல்ல, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு 15 நாளா பிராக்டிஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் என்ன பாடுபட்டிருப்பீங்கன்னு நான் சொல்றேன். இப்ப நீங்களே உணர்ந்து கை தட்டுவீங்க. 15 நாள் அந்த பிள்ளைய போட்டு வாட்டி வதக்கி எடுத்திருப்பாங்க டான்ஸ் கிளாஸ்ல. இப்படி ஆடு, இப்படி ஆடு, இப்படி ஆடுன்னு. அது பச்சை பிள்ளை, அது என்ன செய்யும்? அது வர்றதுதான் வரும். நாங்களே 5 நாள் ஷூட்டிங் போகும்போது மறந்துடுறோம், ஒன் மோர் ஒன் மோர் எல்லாம் போறோம். ஒரே ஸ்டேஜில் வந்து ஒரு 8 நிமிஷம் பாட்டு ஆடினா எப்படி ஆடும்? ஆனா இன்னைக்கு இந்த ஷோ நடக்குதுல்ல, 15 நாள் முடிஞ்சு இன்னைக்கு காலையில என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன். காலையில 6 மணிக்கு அந்த பிள்ளையில உசுப்பி இருப்பாங்க, கரெக்டா? அதை அப்பத்தான் கொட்டாய் விட்டு எந்திரிச்சிருக்கும். அது உள்ள விரலை விட்டு பல்ல விளக்கி சுடுதண்ணியில சோப்பை போட்டு வரட்டு வரட்டுன்னு சீவி கோழியை முக்குற மாதிரி மூக்கி எடுத்து ஷாம்பு போட்டு தேய்ச்சு நல்லா ஜிகு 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 ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு, அது உடம்புல போடுற ட்ரெஸ்ஸு மூஞ்சி முகரெல்லாம் ஜிகுனா ஒட்டி, அதுக்கு மேல மேக்கப்பை போட்டு இவ்வளவு சிமெண்ட் எடுத்து செவத்துல அடிச்ச மாதிரி அப்பி விட்டுருவாங்க.
சாயங்காலம் நிகழ்ச்சி முடிச்சு வர்ற வரைக்கும் லிப்ஸ்டிக் அழிஞ்சிச்சு உன்னைய பிச்சு போடுவேன் அப்படிம்பாங்க. அது காலையில இருந்து எப்படி தெரிஞ்சிருக்குன்னு இப்ப நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. இப்படியே தெரியும். உன் பேர் என்ன? மீனாட்சி. ஏன் இப்படி வாய வச்சிருக்க? லிப்ஸ்டிக் கழிஞ்சா எங்க டீச்சர் குத்தும் வாயிலே அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இப்ப மேடை ஏறிடுச்சுங்க. மேடை ஏறினோடனே அந்த ஆங்கர் பிள்ளை அங்க வந்துச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. முன்னாடி வந்துச்சா? இதுக வந்து இதுகளுக்குன்னே ஃபார்மட்டா ஒரு சாங்கு காலம் காலமா வச்சிருக்காங்க. என்ன பாட்டு தெரியுமா? ஆமா பாபி கே, ஆமா பாபி கே, இந்த மாதிரி ஒரு பாட்டு ஆடுதுன்னு வைங்க. ஆடிக்கிட்டே இருக்கும்போது அந்த புள்ள மறந்துடும். பாவம், அது என்ன செய்யும்? நீங்க இதை விட்டுட்டு ஜூம் பண்ணி அந்த டீச்சரை பார்த்தீங்கன்னு வச்சுங்களே, ஏய் பிரீதா, ஆமா Bobby K, left right hip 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 அப்படின்னு அது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணு பாருங்க. அதுக்காகவே டீச்சரை உத்து பார்ப்பேன். இதுக்காக தான் டீச்சரை பார்க்க போறது. அது மாதிரி இன்னைக்கு இருந்துச்சு இந்த குழந்தைங்க ஆடும்போது. அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு ரெண்டே ரெண்டு வாய்ஸ் மட்டும் பேசிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு போயிடலாம். இன்னைக்கு வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். அற்புதமான குணச்சித்திர நடிகர் உலகநாயகன் கமல் சார் அவர்களுக்கு ரொம்ப பிடித்த நடிகர், அற்புதமான மனிதர், மரியாதைக்குரிய திரு டெல்லி கணேஷ் ஐயா அவர்கள் வந்து இறைவனிடம் சேர்ந்தார். அவருடைய வாய்ஸை முத முத தொலைக்காட்சியில் பண்ணது நான் தான். அவரோட சேர்ந்து நடித்து நிறைய ஊர் டிராவல் பண்ணி நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கேன். அவர் கடைசியாக நடித்த ஒரு விளம்பரத்திற்கும் நான் தான் டப்பிங் கொடுத்தேன் அவருடைய குரலில். ஸோ அது எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். உங்களுடைய சம்மதத்தோடு அவருடைய வாய்ஸ் பேசலாமா? ஏன்னா அன்னைக்கு நான் இதுலேயே போட்டிருக்கும் போது சொன்னேன், இனி ஒவ்வொரு மேடையிலும் டெல்லி அப்பா உங்களுடைய குரல் என்னுடைய குரல் மூலியமாக ஒலித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவருக்காக, அவருக்கு ட்ரிபியூட் பண்ணுற விஷயமா இந்த அவருடைய வாய்ஸ் இங்க. இது நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப பிரமாதம். இது என்ன சிகரம் டேலண்ட்ஸ்னா இல்லை, இது நல்லா பண்ணுறா, பிரமாதம். காலையிலேருந்து பெர்ஃபார்மன்ஸ், அதுலேயும் குட்டீஸ்லாம் நல்லா ஆடுறா. அவளை பார்க்கும்போது எனக்கே டான்ஸ் பண்ணணும் போல் இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த சிகரம் ஃபவுண்டேஷன் இன்னும் பெரிய லெவலில் வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். All the best and God bless you. இல்லை சரி, ஓகே, thank you.
ரொம்ப பண்ணிடலாம்.
ஃபைனலாக ஒரே ஒரு வாய்ஸ், ஒரே ஒரு வாய்ஸ். உலக நாயகன் கமல் சார் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? என்ன இந்த பக்கம்லாம் கையை தூக்குக்கானா? ஓகே, உலக நாயகன் அவர்கள் இந்த விழாவுக்கு வந்து வாழ்த்தி பேசியிருந்தார். ஐயா, Well, இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. ஏன்னா நானும் நண்பர் ரஜினி அவர்களும் இந்த மாதிரி பல விழாக்களில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. அதையெல்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 3 நாளாக ஆகும். இவ்வளவு பெரிய இந்த மாதிரியான ஒரு விழாவுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இதை விட ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நன்றி, வணக்கம். Thank you, thank you.
Thank you, thank you. மீண்டும் ஒரு பலமான கரகோஷங்கள் for our very own Robo Shankar அண்ணா.
வாங்கம்மா. அப்படிங்களா?
ஓகே பிரியங்கா மேம், எனக்கு அந்த ஷோ பேர் ஞாபகம் வந்துச்சு. அக்ஷய் அராத்தி, கரெக்ட்டுங்களா? எஸ். இல்ல ப்ராமிஸா பண்ணல.
என்னங்க எல்லாத்தையும் பார்த்து போறீங்களா நீங்க?
எல்லா எபிசோடும் பார்ப்பேன் சார். அவங்க பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வே ஆஃப்.
ஓ my God. வாங்க.
லைட்டாக பேர்னிங் ஸ்மெல் வருது பக்கத்தில்.
இல்லையம்மா, அப்படி ஒன்றும் இல்லையே.
ஸோ எல்லாருக்கும் குட் ஈவினிங். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த சிகரம் ஃபவுண்டேஷன் நடத்துகிற இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதுல. அதுவும் என்னோட பெட்டர் ஹாஃப் என் வீட்டுக்காரோட இந்த மேடையில் நிற்கும் போது
நல்ல வேளை பயந்துட்டேன். பெட்டரா அப்புறம் என்னடா நம்ம பேர் ரோபோ சங்கர்ல வேற என்னத்தையும் சொல்றாளேன்னு.
இங்கிலீஷில் சொன்னேன், என்னுடைய பாதி அப்படின்னு.
ஓ ஆ ஆ
ஸோ அவரோட நிற்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நிஜமாக இங்கே பார்த்தேன், காலையிலேருந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்க முடியலன்ற ஒரு ஃபீல் வந்துருச்சு ஒரு பர்ஃபார்மன்ஸ்லேயே. அதே மாதிரி பரதநாட்டியம் பண்ண அந்த குருவுக்கும் என்னோட thank you so much. ஏன்னா என்னோட பொண்ணு 18 வருஷமாக பரதநாட்டியம்ல இருக்காங்க.
ஓகே, குடும்பத்துக்கே ஷோ வாங்கிட்டான்.
Thank you ma'am, ரொம்ப அழகாக ரொம்ப கிரேஸாக பண்ணீங்க. Thank you so much.
எதுனாலும் வாட்ஸ்அப்ல பேசுங்கம்மா.
So அதான் என்னை ஏதோ வச்சு செய்யறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டுருக்காரு.
இல்ல, இந்த மாதிரி பேசுறதுக்கு நீங்க எவ்வளவு மேடம் பேமெண்ட் வாங்குறீங்க?
இல்லைங்க, நான் பேமெண்ட் எல்லாம் வாங்க மாட்டேன். உங்க கூட ஒட்டிக்கிட்டு வர்றதுனால லைட்டாக கற்றுக்கிட்டேன்.
சரி, ஓகே.
பூவோட சேர்ந்த நாரும் மணக்குது இல்லை, அதனால
சார் எங்களை மாதிரி ஃபேன்ஸ்க்காக பேசுறாங்க சார், ரசிச்சுட்டு இருக்கேன் சார் உங்களுக்கு.
சொல்லுங்க sir. Love you ma'am, love you, love you, love you.
இல்ல, யார் மாதிரியான ஃபேன்ஸுக்கு
நான் சார் அழகான ஃபேன்ஸ்.
எங்களை மாதிரி அழகான பெண்களோட
எவனாவது சத்தியம் பண்ணுங்க,
எனக்கு கைத்தட்டல்.
சார், கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ண சொல்லுங்க சார்.
கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அழகான பிள்ளைகளை நீங்க பாத்துருக்கீங்களா?
இருங்க, இங்க எங்க லேடிஸ் அதிகமா இருக்காங்க. நாங்க லேடிஸ் அழகா ஜென்ஸ் அழகா கை தட்டி சொல்லணும்.
லேடிஸ்
இந்தம்மா, உலகத்திலே பாவப்பட்ட ஜென்மம் யார் தெரியுமா? ஆண்கள் தான்.
கண்டிப்பா.
நாங்கெல்லாம் அதெல்லாம் சொல்றது இல்ல.
இங்க பாருங்க, எவனுக்கு
இல்லங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ல ஏறி பாருங்க, பெண்கள் சைடுல எழுதி போட்டிருப்பேன், பெண்கள் பூவையர், மங்கையர், மடந்தையர், அழகிகள். ரைட் சைடுல ஆண்கள் சைடு பாருங்க, திருடர்கள் ஜாக்கிரதை, செருப்பு கட்டி அடிப்பேன், விளக்கமாறு பிஞ்சு போகும், பொருளை பத்திரமா பார்த்துக் கொள்ளவும்.
இல்ல இல்ல
என்னங்க
இல்லைங்க, உங்க மாதிரி முகரங்களை எல்லாம் பார்த்தா உண்மையை சொல்லணும்னு தோணுது இல்ல, அதனாலதான்.
பிரச்சனை? நான் ரொம்ப கோவக்குரியாளுமா.
ஏங்க, நாங்க எவ்வளவு தியாகிகள் தெரியுமா? கல்யாணம் பண்ணும்போது இந்த முகம் எப்படி இருந்தது தெரியுமா? இப்ப பாருங்களேன், புதர் மண்டி போன மாதிரி இருக்கு. இன்னமும் நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நம்ம தியாகிகளா இல்லையா?
என்னைய விட உனக்கு ஒரு இழிச்சா போய் வேற எவனும் கிடைக்க மாட்டேன்.
அண்ணா, அண்ணா, இது வந்து சிகரம் அவார்ட்ஸ், இது சண்டையோட சிகரம்
ஓகே.
Thank you,
உச்சக்கட்ட போது.
இல்ல.
எனவே thank you and we are very happy.
thank you so much, thank you.
உங்க ஃபேமிலி இப்போ ரொம்ப நல்ல ஹாப்பி டைம்ல போயிட்டு இருக்கு. நம்மளோட இந்திரஜா அவர்களும் நீங்க கூடிய சீக்கிரம் தாத்தா பாட்டி ஆக போறீங்க.
தாத்தா பாட்டி.
ஸோ மீண்டும் இந்திரஜாக்காக ஒரு பலமான கைத்தட்டல் கொடுத்துடலாம். அண்ட் ரோபனா, உங்களை ஃபெலிசிட்டேட் பண்றதுக்காக நான் ஒரு சில பேரை மேடையில கூப்பிடுறேன். அக்கா, you also please.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, so நம்ம ரோபோனா ஃபெலிசிட்டேட் பண்றதுக்காக I welcome Mr. Shantakumar, who is the secretary. Sandhya Chandralekha, K. Valli, Bhuvaneshwari, Maheshwari Pugazhendhi, Diveshri Babu, Sugana Devi V, Roslina Thangaraj, R.V. Lakshmi Velu, P. Selvi, Padmashri, Dr. Shailaja Venugopal, Muhammad Farida, S.K. Punya Prabhu, Madhumita Rajshekaran, Vinod Kumar, Sonia Velayudham, and Vijayakala MA. So I request, okay.